அண்ணே வணக்கம். உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் ரமேஷ்.
ரமேஷ்.
ரிஷிவந்தியம் தொகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரிஷிவந்தியம் தொகுதியிலிருந்து வந்திருக்கிறேன் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக.
சரி. சிறப்பு. இப்போ இங்கே எத்தனை நாளாக இந்த முகாமில் இருந்து நீங்கள் களப்பணி செஞ்சிட்ருக்கீங்க?
முதல் முதலாக அக்கா அபிநேகா ம மருத்துவர் டாக்டர் அவர்கள் வேட்புமனு தாக்கல் போது வந்தேன் நான்.
சரிங்க.
அதிலிருந்து இன்று வரைக்கும் இந்த களத்தில் தான் தினமும் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறோம்.
சரி சரிங்க. இப்போ இந்த நாள் வந்து ஆல்மோஸ்ட் எத்தனை நாட்களாக இங்கே இருக்கீங்க ஒரு தோராயமாக?
ஒரு மூணு நாட்களாக இங்கே தங்கி வேலை மூணு தங்கி வேலை பார்க்குறோம்.
வேட்புமனு தாக்கல் பண்ணதுலேருந்து மூணு நாட்கள் இங்கேயே தங்கி வேலை செய்கிறீங்க. இங்கே மூணு நாளாக தங்கி வேலை செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள்லையும் உங்களுக்குன்னு ஒரு தொழில், ஒரு ஒரு வேலை இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி, குடும்பமும் இருக்கும். இதெல்லாம் எப்படி சமாளித்து மூணு நாள் இங்கேயே தங்கியிருக்கீங்க? அதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்?
அதாவது இப்போ இந்த திராவிட மத்தியில் ஆட்சியில் மக்கள் நிறையா வஞ்சிக்கப்படுகிறது, கண்கூடாகவே தெரிகிறது.
ம்.
இதை மேலும் மேலும் இதனுடைய குடும்பம், குடும்பத்திற்கான பிரச்சனையை நாம் பார்த்தால் இந்த மண்ணையும் மக்களையும் ஏமாந்து போய் விடுகிறார்களே என்ற அரசியல் விழிப்புணர்வோடு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசிய உலக அரசியலே ஒட்டுமொத்தமாக எண்ணி பார்க்கும்போது சீமான் வந்து யாருக்காக பேசுகிறார்? நம் குடும்பம் வாய, நம் மக்கள் வாய, நம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லா வளங்களோடும் நீரும் வளம் தூய்மையான காற்றும் இதையெல்லாம் சார்ந்து வாழ வேண்டும் என்றுதான் அவர் ஒவ்வொரு அரசியல் களத்தில் எடுத்துரைக்கிறார். அதை ஏற்றுதான் தன் குடும்பம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, என் நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற கோணத்தில் தான் நான் இங்கு வந்து இந்த தீவிர களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், வாக்கும் சேகரித்து கொண்டிருக்கிறோம்.
சரி. இல்லை, இது வந்து களத்தில் இறங்கி பண்ணும்பொழுது நம்ம முழு நேரமும் ஒரு கட்சி சார்ந்த வேலைகளை இறங்கி ஒரு மூணு நாலு நாள் ஒதுக்கும் பொழுது குடும்பத்தில் நம்ம மனைவியோ இல்லை குழந்தைகளோ இதை எந்த மாதிரி பார்க்குறாங்க? ஆதரிக்கிறாங்களா, நிராகரிக்கிறாங்களா? எப்படி நீங்கள் அந்த சூழ்நிலையை சமாளித்து இதை செயல்முறைப்படுத்துறீங்க?
அதாவது என்னுடைய குடும்பத்தில் என் தாயார் ஒருவர் என்னோடு இருக்கிறார்.
ம்.
தன் மகன் என்ன விருப்பப்படி செய்கிறானோ அது சரியாகத்தான் இருக்கு என்று என் தாயாருக்கு அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்ட உடனே அவங்களுக்கும் இதனுடைய அரசியல் இதுதான் உண்மையான அரசியல், உண்மையான களம் என்று அவங்களுக்கும் புரிதல் வந்த பிறகு எனக்கு குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இடர்பாடும் வந்ததில்லை.
சிறப்பு. அப்போ உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை வந்து வெளியில் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா களப்பணி செஞ்சுட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சிறப்புண்ணே. இப்போது நம்ம இந்த விக்கிரவாண்டி தொகுதி இதுக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் எவ்வளோண்ணே தூரம்?
அதாவது இந்த விக்கிரவாண்டி தொகுதி அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு தொகுதியாக இருக்கிறது.
ம். ம் ம்.
அப்படி என்றால் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் ஒரே எல்லைக்கோடு தான்.
ம்.
பக்கத்தில் இருக்கின்ற ஒரு மாவட்டம், இன்னொன்று கள்ளக்குறிச்சியும் பக்கத்தில். அதன் கள்ளக்குறிச்சியிலிருந்து தான் நான் வருகிறேன்.
ஓகே.
அந்த மாவட்டத்திலிருந்து தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்காக வந்திருக்கிறோம்.
ம். சிறப்புங்க. கள்ளக்குறிச்சின்னு சொல்லும்போதே இப்போ அடுத்த கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க நடந்த இந்த நிகழ்வு, அதாவது அந்த மது, அதாவது கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விற்பனை, அதில் உயிரிழப்பு எல்லாம் இருக்குது.
அ எத்தன வருஷமா நீங்க அந்த பிரச்சனைய அந்த ஊர்ல பார்த்துட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போதே ஐயா பொன்முடி அவருடைய அதிகாரத்தில் இருக்கும்போது முத்துவேல் கருணாநிதி அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் விழுப்புரம் மாவட்டத்தில் பொன்முடி இருந்தார். அன்றைய காலகட்டத்தில் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டம் பெரிய பரந்த பரப்பளவு கொண்ட ஒரு மாவட்டமாக இருக்கிறது என்று எங்களிடம் கோரிக்கையாக இருந்தது.
ம்.
அதை இரண்டு மாவட்டமாக பிரிக்க வேண்டும் என்று கலைஞர் காலகட்டத்திலே நாங்கள் வலியுறுத்தினோம்.
ம். ம்.
அதை எங்கள் ஊரில் உள்ள கிராம மக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொது சமூக அலுவலர்கள் இவர்களையெல்லாம் நாடி விழுப்புரம் ஒரு மாவட்டமாகவும் கள்ளக்குறிச்சி ஒரு மாவட்டமாகவும் பிரிக்கலாம் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்தோம்.
ம்.
ஆனால் பொன்முடி அவர்கள் அங்கே இருக்கிற கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, இன்னமாக ஏகப்பட்ட மலைகள் இருக்கிறது. அந்த மலையில் அதிகபட்சமாக விளைச்சல் எடுக்கக்கூடியது கடுக்காய் என்ற ஒரு பயிர். அந்த பயிரின் மூலமாக ஐயா பொன்முடி அவர்கள் மலையிலிருந்து அந்த கள்ளச்சாராயம் காசுவதற்காக அங்கிருந்து வந்த வருமானத்தில் தான் இந்த பொன்முடி அதை சொத்தே பெருகியது. அதனால தான் அவர் வந்து மாவட்டத்தை இரண்டாக பிரிப்பதற்கான காரணத்திற்கு முன்வராத காரணம் அதுவும் ஒன்று. இரண்டு இரண்டாக பிரிக்கப்பட்டால் அங்கிருந்து வருகின்ற அந்த லஞ்ச ஊழல், அதாவது கையிட்டு ஊழல் நம்மளுக்கு கிடைக்காது என்ற கோணத்தில் தான் இந்த மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கக்கூடாது என்று கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக ஈக்கடிக்கப்பட்டுள்ளன.
சிறப்பு. அதாவது இப்ப வந்து இங்க க இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்து இப்ப புதுசா வந்த பிரச்சனை கிடையாது. இதுக்காகவே இந்த மாநிலத்தில இந்த மாவட்டத்தில வந்து இத பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாரி சொல்ல வர்றீங்க.
அதாவது இப்போ மாவட்டம் இரண்டாக பிரித்த பிறகு இப்பவே அவங்க கட்சியில் உட்கட்சி பிரச்சனை நடந்தது.
ம்.
ஐயா வசந்த கார்த்திகேயன் இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவருக்கும் பொன்முடிக்கும் ஒரு இடர்பாடு, கருத்து வேறுபாடு வந்தது.
ம், ம், ம்.
இந்த மாவட்டத்தை தனியாக பிரித்த பிறகு அவருக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அப்படி என்றால் அங்கிருந்து வருகின்ற கமிஷன் தொகையை எனக்கு பாதியாகவும் ஐயா வசந்த கார்த்திகேயனுக்கு பாதியாகவும் பங்கிடுபடுவதில் இடர்பாடு ஏற்பட்டது. அந்த இடர்பாட்டின் வாயிலாகத்தான் ஐயா வசந்த கார்த்திகேயன் சங்கராபுரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் எம்எல்ஏ இவர்களுடைய ஆணைக்கு இணங்க தான் அங்கே மலைப்புறமா மலை கிராமங்களில் இருக்கின்ற இடத்தில் எல்லாம் அங்கே சாராயத்தை பயன்படுத்தி விநியோகி விநியோகம் செய்தார்கள் என்று என்னால் ஆணித்தரமாக பதிவு செய்ய முடியும்.
சரி. ம், ம், ம். சிறப்பு. இதோட பாதிப்பு வந்து ரொம்ப ஆதிக்கம் அதிகமாவே இருக்கு. அது ஒண்ணு. இரண்டாவது வந்து இந்த மது, இன்னொன்னு வந்து கள்ளு. அப்ப அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்து உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன்.
இன்னொன்று கருத்து என்னன்னா, இப்போ கள்ளக்குறிச்சியில் கிரா அதாவது கருணாபுரம் என்றது ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற கிராமம் கிடையாது. கள்ளக்குறிச்சி என்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய பேருந்து நிலையம் அருகாமையில் அமைந்துள்ளது தான் அந்த கருணாபுரம் கிராமம். அந்த கருணாபுரம் கிராமம் இன்னும் எதை சொல்லி சார்ந்த வேண்டும்னா, அங்கே வந்து அந்த வளாகத்தின் பக்கத்திலே மாவட்டத்தினுடைய நீதிமன்ற வளாகமும் இருக்கிறது, வருவாய்த்துறை அலுவலகமும் இருக்கிறது, அதோடு விட துணை கண்காணிப்பு காவல் அலுவலகமும் இருக்கிறது. அந்த கட்டடத்தின் அருகிலேயே அங்கு மது அந்த விஷச்சாராயம் அருந்திவிட்டு அங்கே சிறு சிறு பாக்கெட்டெல்லாம் கிடக்குது. இதுக்கு முன்னால் ஆண்ட அரசுகளும் சரி, இப்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, மக்கள் மீது மிகுந்த வெறுப்பு வந்துவிட்டன. என்ன காரணம்னா, ஒரு ஒரு நாட்டில் அறுபது பெண்களுடைய தாலி அறுக்கப்படுகிறது என்றால் அதற்கு எல்லாம் ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களை வாய்வழி மூலயமாக எங்களுக்கு கூறிய தகவலை நான் சொல்கிறேன். என்னவென்றால், இந்த திமுக இந்த போன்ற கட்சிகளை இந்த மண்ணிலிருந்தே அகற்ற வேண்டும். தம்பி, உங்களுக்கான வரவேற்பு நெடுதூரமாக நெடுங்காலமாகவே காத்திருக்கின்றன. இந்த முறை வாக்கு உங்களுக்குத்தான் என்று கட்டாயம் அவர்கள் உறுதியாக சொல்கிறார்கள்.
சிறப்பு. ரொம்ப சந்தோஷம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி எனக்காக ரொம்ப நேரமாக உங்களுடைய கருத்தை பரிமாறி செஞ்சு செஞ்சுக்கிட்டீங்க. மிக்க நன்றி. சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.